Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி என்னன்னு பார்க்கலான்னா, இன்றைக்கி என் வீட்டில் எந்த காயுமே இல்லை, சின்ன வெங்காயம் தான் நிறையா இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி சின்ன வெங்காய குழம்பு வச்சுக்கலான்னு பார்த்தேன். தக்காளி பார்த்தா தக்காளி ஒன்று தான் இருக்குது. இதை நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா புளி அதிகமாக போட்டு புளி குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வந்து பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதாவது சாரி பொடுசுங்கிறேன், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து இப்போ கடலை இந்த வெங்காய குழம்புக்கு கடலெண்ணெயோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ ரெண்டுமே கொஞ்சம் தா கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. சாரி விசில் வந்துச்சு, பயந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சோண்டு கடுகுந்த பருப்பும் வெந்தயமும் எடுத்திருக்கேன். நம்ம எண்ணெய் காஞ்சி வெடித்து வரட்டும். அதாவது கடுகும் வெந்தயமும் வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் சின்ன வெங்காயம், அதாவது இந்த தட்டில் காமிச்சல எல்லாத்தையுமே போட்டுருவேன். நான் ஒவ்வொன்றா தனியாக வதக்க மாட்டேங்க, எப்போவுமே எல்லாத்தையும் ஒன்றாவே வதக்கிடுவேன். ஏன்னா அதில் உள்ள ஃப்ளேவர் பூரா ஒன் ஒட்டுக்காக வதங்கும். அதே மாதிரி டைமும் சேவ் ஆகும். ஒவ்வொன்றா வந்து தனித்தனியாக வதக்கிறதுக்கு டைம் ஆகும். இதை வந்து நான் ஒட்டுக்காவே வதக்கிடுவேன். நல்லா வணங்கட்டும், கலர் மாதிரி கண்ணாடி பதம் வரட்டும், நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளேயும் நான் வந்து இந்த பாருங்கள், நல்லா இவ்வளோ பெரிய புளி வந்து ஊற போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே நான் வந்து மிளகாப்பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். என்னென்ன அளவுன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ அந்த கரைச்சி வச்ச புளியை வந்து அந்த கரைசலை வந்து இப்போ ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இது நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு காமிக்கிறேன். வெங்காய குழம்பு நல்லா கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக கொதித்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். குழம்புலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு, நான் வேறு எதுவும் காய் போடாதனால கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்கேன், இல்லைன்னா கம்மியாக தான் ஊற்றுவேன். சூப்பரான நம்மளோட வெங்காய குழம்பு ரெடி. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இது குழம்புல ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணால் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். எண்ணெய் பிரிஞ்சிட்டாலே மசாலா வந்து குழம்பு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க நம்மளோட வெங்காய குழம்பு. பட்ஜெட் குழம்பு, இருக்கிற பொருளை வச்சு சிறப்புடன் வாழ கற்றுக்குவோம். இப்போ என்கிட்ட சின்ன வெங்காயம் தான் இருந்துச்சு, காய்கறி இல்லை, சின்ன வெங்காயத்தை போட்டு குழம்பு, தக்காளி இல்லை, புளியை வச்சு இப்படி தான் ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி குழம்பு வைக்கிறது தாங்க பெண்களோட தனி சிறப்பே. அதெல்லாம் ஆண்கள் என்றைக்குமே பாராட்ட மாட்டாங்க. என்னத்தை செய்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். எனக்கு ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.